நம்ம மாறன் கார்ஸில் முத முறையாக ஒரு சிஎன்ஜி வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது இன்ட்ரால. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Intra V twenty pickup L X variant C N G model இது. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டூ சிலிண்டர் சிஎன்ஜி வருது, ப்ளஸ் அடிஷ்னலாக பெட்ரோல் டேங்க்கும் வருது. நீங்கள் சிஎன்ஜியில் ஓட்டிக்கலாம். இன்கேஸ் சிஎன்ஜி டேங்க்கு காலி ஆயிடுச்சுன்னா பெட்ரோல்லையும் பெட்ரோல்லையும் மாற்றி நீங்கள் ஓட்டிக்கலாம். வந்து பாருங்கள், ஆல் ஓவர் தமிழ்நாடு. இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டியை பற்றி சொல்லணும்னா இது வந்து இன்னும் ஷோரூம் கண்டிஷனில் தாங்க இருக்குது. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் டயரு. பாடி வந்து இன்னும் அரைத்தொட்டியில் தான் இருக்குது. ஒரு பழக்கடையில் ஓடின்னு இருந்த வண்டி. வண்டி லோடு அதிகமாக ஓட கிடையாது. வண்டி தேய்மானம் இல்லாத வண்டி. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்குது. வந்து பாருங்கள், எந்த ஒரு செலவுமே நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா பண்ணவே தேவை கிடையாது. இன்றைக்கி வந்து சிஎன்ஜி வண்டி நீங்கள் வந்து இன்ட்ரா we டுவெண்ட்டியில் இந்த வேரியண்ட்டில் எடுக்க போனீங்கன்னா புது வண்டி வந்து உங்களுக்கு ஒன்பது லட்ச ரூபா வந்துடும். ஆனால் நம்ம இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா தான் கேட்குறோம். மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு உங்களுக்கு வந்து பாடி கட்டி கொடுக்கணுனாலும் கட்டி கொடுக்கலாம், இல்லை இதே கண்டிஷன் வேணுனாலும் எடுத்துக்கலாம். நம்ம ரேட் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷனுக்கு ரேட் சொல்லியிருக்கோம் அஞ்சரை லட்ச ரூபா. பாடி கட்டி தரணும்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வரும். கம்பெனி தொட்டியில் தான் வண்டி ஓடி இருக்குது. ஒரு அருமையான வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம வாரண்டியோட கொடுக்கலாம். மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வந்து பாருங்க, நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியுமே மெக்கானிக்கிட்ட கொடுத்து செக் பண்ணி என்னென்ன வேலை இருக்கோ எல்லாமே பார்த்து வச்சிருக்கிறதுனால நாங்கள் தைரியமாக வாரண்டியோட கொடுக்குறோம். என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் மாத்திரமோ எல்லாமே மாற்றி கொடுக்கறதுனால நம்ம வந்து வாரண்டியோட கொடுக்குறோம். அதனால தைரியமாக நீங்கள் மாறன் கார்ஸில் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். மூணு மாதம் வாரண்டியோட இன்ட்ரா we twenty ஒரு சிஎன்ஜி வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள், அஞ்சு ஐம்பது கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் தான். யாராலையும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டியை வந்து பாருங்க, வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்க வாங்க. டாடா சூப்பர் ஏஸ் மின்ட்டில் ஒரு அருமையான கூண்டு வண்டி வித் வாரண்டியோட கொடுக்குறோம் நம்ம மாறன் கார்ஸில். வண்டி வந்து பாருங்க, எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது பிரச்சனைனா நான் தாராளமாக பண்ணி கொடுத்துட்றேன். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ச செப்டம்பர் மந்த் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ர பிப்ரவரி மந்த் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி வந்து தெளிவாக இருக்குது, இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்குது. நம்ம மாறன் கார்ஸில் மூணு மாதம் வாரண்டியோட கொடுத்துடலாம். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் டைப் கூண்டு, நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ச செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வந்து பாருங்கள், இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க, சூப்பரான வண்டி, சூப்பர் எஸ் மின்ட்டு, வாரண்டியோட மூணு மாதம் வாரண்டியோட எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் எடுக்கிற வண்டி எந்த வண்டிக்குமே நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நூறுரூபா கூட சர்வீஸ்க்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்காது.
இன்கேஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை, நீங்கள் வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வண்டியில் வந்து இன்ஜினில் மேஜரான பிரச்சனை வந்தாலும் அதை நாங்களே பார்த்து கொடுத்துருவோம். நீங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவை கிடையாது. இன்ஜினில் ப்ராப்ளம் இருந்தால் வந்து பாருங்கள் வாங்க. நம்பிக்கையான ஒரு இடம். வண்டியை வந்து கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையான இடம் நம்ம மாறன் கார்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிங்கன்னா பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ஒரு எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டிக்கு வந்து நாலு டயர் புது டயர் எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுத்துடலாம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு வண்டி எடுத்து எடுத்ததுக்கப்புறம் மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக நான் செலவு பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா செகண்ட் ஹேண்ட் வண்டி பொறுத்த வரைக்கும் யாருமே நம்ம மாறன் கார்ஸை தவிர யாருமே வாரண்டி கொடுக்கறது கிடையாது. தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தான் வாரண்டியோட பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வண்டி கிட்டத்தட்ட நம்ம வந்து வாரண்டி கிளைம் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்ஜினுக்கு வேலை பார்த்து கொடுத்துருக்கோம். அதனால நீங்கள் எடுக்கிற வண்டிங்களுக்கு ஒரு கேரண்டி, ஒரு வாரண்டி இருக்கணும். வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு செலவு வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மாறன் கார்ஸுக்கு வாங்க. ஏன்னா வண்டிக்கு ஆறு மாதம் வாரண்டி கொடுக்கறதுனால நீங்கள் எடுங்க, ஓட்டுங்க. ஏதாவது வண்டியில் இன்ஜினில் பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கும் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். பேலன்ஸ் இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு இன்னமும் ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பேன். வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வணக்கம் மக்களே, நம்ம மாறன் கார்ஸில் ஒரு சூப்பரான வண்டி டாடா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டின பாடி, கலாய் தகடில் கட்டியிருக்கோம். பாடி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு ஐம்பதுக்கு ஒரு அருமையான வண்டி நீங்கள் வாரண்டியோட மெகா எடுக்கணுன்னா நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க எடுக்க முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. ரேட் நெகோஷியபிள் தான். ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், ஒரு அருமையான வண்டி, லோடு அடிக்கிறதுக்கு சூப்பரான வண்டி, டாடா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு. வந்து பாருங்கள் வாங்க. பெஸ்ட்டான ப்ரைஸில் பெஸ்ட்டான ரேட்டில் வாரண்டியோட பண்ணிடலாம். வந்து பாருங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு நெட் கேஷில் வண்டி எடுக்கிற மாதிரி ஒரு நல்ல வண்டி, கம்மியான பட்ஜெட்டில் தெளிவான வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீட்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பத்து மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிட்டி உள்ள காய்கறி வியாபாரம் பண்ணுறதுக்கு, இல்லை வந்து ஏதாவது ஒரு பூக்கடை வைக்கிறதுக்கு, இல்லை ஏதாவது ஒரு மல்டி பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி லோடு ஓட்டுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் தெருவுள்ள வியாபாரம் பார்க்குறவங்க பெஸ்ட்டான வண்டி இந்த வண்டின்னு சொல்லலாம். ஏன்னா வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு மைலேஜ் தாங்க ஒரு பெரிய பிரச்சனையே. தெருவுலலாம் போகும்போது வண்டி ரொம்ப ஸ்லோவாக போகும், மைலேஜ் வந்து ரொம்ப அடி வாங்கும். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிட்டி உள்ள ஓட்டினாலே உங்களுக்கு இருபத்தி அஞ்சு குறையாமல் கொடுக்கும். ஹைவேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு மேலே தான் கொடுக்கும். வண்டி வந்து அந்தளவுக்கு இன்ஜின் வந்து சூப்பரான இன்ஜின் இது. வந்து பாருங்கள், எந்த ஒரு செலவுமே இருக்காது நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனால். ஏன்னா கிளச் பிளேட்லேருந்து எல்லாமே புதுசாக நம்ம மாற்றி வச்சுருக்கோம். Clutch plate, gear cable, gear handle எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி வாங்க, வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து கம்பெனி டயர் தான் இருக்குது. நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது கம்பெனி டயரு. வந்து பாருங்கள், ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. நம்ம மாறன் கார்ஸில் மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட வண்டிக்கு வந்து கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும், பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துட்றேன். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace H T plus. H T plus வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி பாடி, நல்லா தெளிவாக இருக்கும் வண்டி. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கீர் வர்றதுனால உங்களுக்கு பிக்கப் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆர்டிஓ பாசிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டாடா ஏஸ் கோல்டை விட இது அதிகமாக வரும். டயர் சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டை விட இதுக்கு வந்து டயர் சைஸ் அதிகம், பெருசு. ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வரும் இதுக்கு டயர் சைஸு. வண்டி தெளிவாக இருக்குது. நாலு டயருமே புது டயர் எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். பேக்கில் வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். பாடி பொறுத்த வரைக்கும் பிளாட்ஃபார்ம்லேருந்து நம்ம புதுசாக கட்டின பாடி கலாய் தகடில் கட்டியிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் குத்தலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நெருக்கமாக ரேட்டு பேசி பண்ணித்தரேன். உங்களுக்கு ஏற்ற அளவில் பெஸ்ட்டான சர்வீஸோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் வண்டி எடுக்க முடியும். சீட் கவர் கூட இன்னும் பிரிக்கல இந்த வண்டிக்கு. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. லோ கிலோமீட்டரில் ஒரு அருமையான வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். வண்டி நாலு டயருமே கம்பெனி டயரில் இருந்தது, பாடியே இல்லாமல் இருந்தது. நம்ம தான் புதுசாக பாடி கட்டியிருக்கோம். நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். வண்டி ஓட்டம் இல்லாத வண்டி, ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மாறன் கார்ஸில் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி, ஆறு மாதம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், வண்டி பாருங்கள், ஓட்டுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். வந்து பாருங்கள், வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் இருபதாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துகிட்டு போகலாம் வாங்க.